பாடல் எண் நாற்பத்தி ஆறு. அவகாலத்தில் மனமும் என கடங்காதெழுந்தே எழுந்து விம்மி அகத்தை படைத்தே உனது திரு அருளந்தாதி தனை மறந்து பவமாமயலாருடன் சேர்ந்து பண்ணும் வினை நான் என் சொல்கேன். பார்க்க போனால் அதற்கொருவர் பகையார் உறவார் உலகமதில் சிவமாயிருந்த சமுத்திரத்தை திரிபாய் நினைக்கும் இதன் வலிமை தேய்த்தே உனது திருவருளை திறமாய் பெறவே வரமளிப்பாய். மவுனாதீத அலர்கொடியே வனமூலிகையே பூரணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் நாற்பத்தி ஏழு. வினையின் பயனே பயன் அதனை வெறுத்து தரிக்க போகாதோ வெய்யோன் உதய தெதிர்பனியும் விம்மி சுரந்து வளர்ந்திடுமோ நினையும் நினைப்பும் அதற்காதி நீயும் உனது பதியோனும் நிஜமாயனது வசமானால் நில்லாதெந்த வெவ்வினையும் தனையே அறிந்தால் இன்ப துன்ப தடைதான் வந்தால் அது நிகரோ தகைவார் இவைகட்கஞ்சுவரோ தாயே மிகுந்த சௌந்தரி உன் மனையே அறிய கருணை புரி மணிநாதந்த தனிச்சுடரே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் எண் நாற்பத்தி எட்டு. கனிந்து கனிந்துன்றனை பாடி கசிந்தே இரு கண் புனல் பெருக காது உபயம் உனதருளாம் கதையை கேட்க உனதடியார் இனந்தான் உறவாய் மனம் புதைய எந்த நாளும் அவர் இருந்த இடத்தை இரு தாழ் சுற்றி வர இரவும் பகலும் நினதருளை நினைத்தபடியே சிந்தை செய்யும் நெறியை உதவி என்னை காப்பாய். நித்யானந்த பழம்பொருளே நிமிலி அமலை புகழ் விமலி வனைந்த சடல தொழில் உனது அடிக்கே இதமாய் அருள் புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் நாற்பத்தி ஒன்பது. குலம்தான் நலந்தான் குடியிலுள்ள குணந்தான் கனந்தான் எமதெனவே கொள்ளும் கயவர் கதுவசனம் குலவும் உந்தன் இரு பதத்தை சிலந்தி இழை போல் அறிவுருக ஜெகத்தில் கண்டு பிடித்தவர்க்கு ஜெகதூஷணிப்பும் நகைப்பும் என்ன செய்யும் அவரை மலர் கொடியே. அலர்ந்த முளரி முகத்தாள் உன் அடிமையான நாயேனை யார்தான் நகைத்து பழித்தும் என்ன ஆதி கிருஷ்ணன் தன் துணைவி. மலர்ந்த மனமார் அடியவர் பால் வளரும் ஒளி சேர் நிலமாதே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் ஐம்பது. நீர்மேல் குமிழியாம் உடலை நிலையாம் எனவே கயவரெல்லாம் நின்று புவியில் தனம் தேடி நீள மயக்கால் மிக வாடி பார்மேல் பெரியோர் தமை பழித்து பண்ணும் வினைகள் வெகு கோடி. பாவியர்கள் பால் சேராதுன் பதமே கதியாய் பதித்து வைப்பாய். கார்மேல் பொருது மதிகதிரே கனகாபரணி மணிப்பிறையே ககன முடியில் வளர்த்தெழுந்த தஞ்சாசனத்து நிலையாயே. வார்மேருது மலர் குயத்தி வானில் வளரும் முகில்வேணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.